நம சிவாய நமக சிவாய நமக. சதுரகிரி சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியே போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னன்னா ராஜவசியம். ராஜவசியம் என்பது மிகவும் முக்கியமான வசியமாகும். வசியத்திலே மிகவும் முக்கியமான வசியம் ராஜவசியமாகும். இந்த ராஜவசியத்தை நாம் பெற்றிருந்தால் நம் தொடங்கும் எல்லா தொழிலும் வெற்றிகரமாக முடியும். மேலும் நம் செல்லும் காரியங்கள் அனைத்தும் தொடர்ந்து வெற்றியடைந்து கொண்டே இருக்கும். இந்த ராஜவசியத்திற்காக சில மூலிகைகள் நம் அந்த சிவபெருமானும் அந்த சித்தர்கள் நமக்காக படைத்துள்ளார்கள். அந்த மூலிகைகள் மிக முக்கியமானது கரிசலாங்கண்ணி வேர். இந்த கரிசலாங்கண்ணி வேரை நாம் எப்படி பயன்படுத்துறதாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரம் கூடிய சனிக்கிழமை அன்று கரிசலாங்கண்ணி வேரை பொங்கலிட்டு தூய தீபம் காட்டி அந்த வேரை இரும்பு படாமல் பிடுங்கி, அதாவது குளிச்சம்னு சொல்லுவாங்க, அதாவது தாயத்துல வந்து அடைச்சிக்கிட்டு ஓம் நம சிவாயம் என்று இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஒரு 1008 தடவை நீங்கள் உருஜபித்து கட்டிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு சகல ராஜவசியமும் சகல செல்வாக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம சிவாயம் சிவாய நம. அனைவரும் நமது சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம சிவாய. மேலும் உடனுக்குடன் வீடியோக்களை பெற கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம சிவாயம்.